அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் நான்காம் அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையின் இரண்டாவது வரி. எனவே அவர்கள் கடவுளின் சாயலாய் விளங்கும் கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய நற்செய்தி ஒளியை காண முடிவதில்லை என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கடவுளின் சாயலாக விளங்கும் கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய ஒளியை காண முடியாதவாறு சாத்தான் மக்களுடைய ஆவிக்குரிய கண்களை கட்டி வைத்து விட்டான். கடவுளின் சாயலாக விளங்கும் கிறிஸ்துவின் மாட்சி பொருந்திய ஒளியை காண முடியாதவாறு சாத்தான் மக்களுடைய ஆவிக்குரிய கண்களை குருடாக்கி விட்டான் என்று இந்த இறை வார்த்தைகளில் சொல்லும் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் இயேசு கிறிஸ்துவை பற்றி இரண்டு அழகான கருத்துக்களை பதிவு செய்கிறார். முதலாவதாக கிறிஸ்து கடவுளின் சாயலாய் விளங்குகிறார் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக கிறிஸ்து கடவுளின் மாட்சி பொருந்திய ஒளியாய் இருக்கிறார் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து கடவுளின் சாயலாய் விளங்குவது போல் நாமும் கிறிஸ்துவின் சாயலாய் இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் நம்மை முன்குறித்து வைத்தார் என்று புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இந்த உலகம் தோன்றும் முன்பே கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்து முன்குறித்து வைத்தது நாம் அனைவரும் கிறிஸ்துவின் சாயலாய் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகம் தோன்றும் முன்பே கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்தது நாம் கிறிஸ்துவின் சாயலாய் விளங்க வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகில் நாம் கிறிஸ்துவின் சாயலாய் விளங்க வேண்டும் என்றுதான் கடவுள் விரும்புகிறார். இவ்வாறு இந்த உலகில் கிறிஸ்துவின் சாயலாய் நாம் விளங்கும் போது, கிறிஸ்துவின் சாயலை நாம் உடலில் தாங்கி நாம் வாழும் போது, பரலோக பிதா இம்மையிலும் மறுமையிலும் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக கிறிஸ்து கடவுளின் மாட்சி பொருந்திய ஒளியாயிருக்கிறார் என்று சொல்லுகிறார். கிறிஸ்து இந்த உலகிற்கு ஒளியாய் வந்தார் என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி முதல் அதிகாரம் ஒன்பதாம் இறை வார்த்தையும், கிறிஸ்துவே உலகின் ஒளி என்று புனித யோவான் எழுதிய நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரண்டாம் இறை வார்த்தையும் நமக்கு சொல்லுகிறது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, கடவுளின் மாட்சிமை பொருந்திய ஒளியாம் இயேசு சக்கேயுவின் இல்லத்தில் நுழைந்தவுடன் இருள் சூழ்ந்த சக்கேயுவின் இல்லம் ஒளியாய் மாறியது. சக்கேயுவின் வீடும் மீட்பு பெற்றது. அப்படி என்றால் இன்று இயேசு கிறிஸ்து நம் இல்லத்திற்குள்ளும் வருவார் என்று சொன்னால் இருள் சூழ்ந்த நம்முடைய இல்லமும் ஒளியாய் மாறும். இருள் சூழ்ந்த நம்முடைய வாழ்க்கையும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். நாமும் மீட்பு பெற்ற மக்களாய் வாழ்வோம். எனவே சக்கேயுவை போல் நம்முடைய இல்லத்தின் கதவுகளை திறந்து வைத்து மாட்சிமை பொருந்திய ஒளியாய் விளங்கும் இயேசுவை நம் இல்லத்தில் வரவேற்போம். அப்பொழுது நம் இல்லம் முழுவதும் ஒளிமயமாய் மாறும். இல்லத்தில் வாழ்கிற நாமும் ஒளிமயமாய் மாறி சுடர்விட்டு பிரகாசிப்போம். எனவே நம் இல்லத்தின் கதவுகளை திறந்து வைத்து இயேசு கிறிஸ்துவை நம் இல்லத்தில் வரவேற்போம். மாட்சி பொருந்திய ஒளியாம் இயேசு நம் இல்லத்தில் வரும்போது இருள் சூழ்ந்த நம்முடைய இல்லம் ஒளிமயமாய் மாறும். நம்முடைய வாழ்வும் சுடர்விட்டு பிரகாசிக்கும். நாமும் மீட்பு பெற்ற மக்களாக வாழ்வோம். எனவே இல்லத்தின் கதவுகளை திறப்போம், இதயத்தின் கதவுகளை திறப்போம். இயேசுவை இல்லத்திலும் இதயத்திலும் வரவேற்போம். அப்பொழுது இருள் சூழ்ந்த நம்முடைய வாழ்க்கை சுடர்விட்டு பிரகாசிப்பதால் நாம் இம்மையிலும் மறுமையிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவின் சாயலாய் விளங்குவதே உம்முடைய விருப்பம் என்று உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உலகம் தோன்றும் முன்பே உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு முன்குறிக்கப்பட்ட நாங்கள் இந்த உலகில் கிறிஸ்துவின் சாயலாய் வெளிப்படும் போது அப்பா, இந்த உலகிலும் மறு உலகிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து செபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் அப்பா நல்ல உடல் சுகத்தை தந்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாளில் இவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் நலமோடும் வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.